மத்த எல்லா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் ஜேர்னலிஸ்டுக்கும் எடிட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த கெட்ட பேர் வரும். என்ன கேட்கணுங்கிறது ஒரு முறை இருந்தது இல்லைங்களா? இப்போ நான் வந்து எயிட்டிஸ் டைம் எல்லாம் நைன்டிஸ் டைம்ல எல்லாம் வந்து இந்த பத்திரக்காரங்க எல்லாம் ரொம்ப டீசெண்டாவே இருந்தது. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது இல்லை. சினிமா பத்தியும் எல்லா வாழ்க்கையை பத்தி காசிப்பே வராது. ஈவன் நம்ம தப்பு ஏதாவது செஞ்சா கூட நம்ம தமிழ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து ஆஹ் நல்லதா செ- எழுதுவாங்க. யாரையும் டிகிரேட் பண்றதுக்கெல்லாம் எழுதுறது இல்லை. இப்போ அந்த ஒரு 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 கூட்டம் அப்படி வந்திருக்கு. ஆஹ் இந்த மாதிரி கேள்விகள் கூட கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது பொம்பளை இருந்தாலும் சரி ஆம்பளை இருந்தாலும் சரி, what is that related to the work movie? உங்க வெயிட் என்ன, அதாவது பாடி ஷேம் பண்ற மாதிரி தானே. அது தேவையில்லை. ஏதோ நம்ம ஒரு கேரக்டர் பண்ணி அந்த கேரக்டருக்காக நம்ம வெயிட்டை குறைச்சோம், நாம இவ்வளவு இருந்தோம் இப்படி இருந்தோம், அதை பத்தி கேட்கலாம், அது ஓகே. திடீர்னு ஓ, அது சரி இல்லைன்னு நினைக்கிறேன். You know it is not nice.
அதுக்கு நீங்க அது கண்டம் பண்றீங்களா சார்? கண்டம் கண்டம் பண்றீங்களா?
கண்டம்னா எப்படி?
நீங்க அதை வந்து கண்டிக்கிற கண்டிக்கிற மாதிரி சொல்றீங்களா? இல்ல வந்து
நான் see, நான் எதுவும் சொல்ல சொல்ல அது see, கண்டி அப்கோர்ஸ் எனக்கும் பிடிக்காது. I don't like it. அது நீங்க என்ன வேணாலும் நான் கண்டிக்கிறதான்னு சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் அது நல்லா இல்லை. It is not the way to ask. அது ஒருத்தர் செஞ்சது உங்களா உங்களுக்கெல்லாம் இப்போ நாளைக்கு இவங்க நீங்கெல்லாம் இப்படிதான்ங்கிறது என்னோட இம்ப்ரெஷன் இருக்கும். அப்ப நான் நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ தர மாட்டான். See, it becomes so. அது வந்து நீங்களா வந்து ஒரு அசோசியேஷன் கூடி இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாது. என்ன கேட்கணும் மரியாதைத்தோட. என்ன தமிழ் பண்பாடு. நான் வந்து மலையாளியா இருந்தா கூட நான் தமிழ்நாட்டுல வரும்போது தமிழ்நாட்டுல நான் நிறைய கத்துக்கிட்டது, முதல் கத்துக்கிட்டதே வந்து தமிழ் பண்பாடு தான். ஆஹ் மத்த லாங்குவேஜை விட இங்க எனக்கு தெரியும், நான் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியாது. அந்த ஒரு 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 பண்பாடு அது நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். பட் காலம் போக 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 கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் முதல் படம் செஞ்சு ஆஹ் சென்னை ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து எனக்கு வந்த வண்டி வரல, என்ன பிக்கப் பண்றது ப்ரொடக்ஷன் வண்டி. அப்போ ஒரு கொஞ்சம் பெரியவர் வந்து auto sir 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 கூப்பிட்டு சார் என் ஆட்டோவில் வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த வண்டிக்காக வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லி நான் அவரோட ஆட்டோல ஏறினாங்க. அவர் ஆட்டோ கொஞ்சம் தூரம் போகும், நியூ வண்டர்ஸ் போர்ட்ல தங்குற. இது நான் சொல்றது eighty six eighty eighty six காலகட்டத்துல. நான் ஆட்டோல போகும்போது ஆஹ் என்னோட முதல் தமிழ் படம் ஆஹ் நிலவே மலர ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் யார் என்ன தெரிய போகுது தான் என்னோடது. ஆனா படம் ஓடிட்டு இருக்கு தியேட்டர்ல அங்கங்கெல்லாம், அது கொஞ்சம் ஹிட்ல போயிட்டு இருக்கு. பட் நான் அப்படியே ஆட்டோல உட்காந்துட்டு என்ன யார் தெரியுதுன்னு நினைச்சிட்டு இந்த பெரியவர் என்னோட ஃபாதர் ஃபிகர் கேரக்டர் மாதிரி இருக்கும், ஃபிகர்ல ஏஜ், அவர் அப்படியே அப்படியே திரும்பி பாக்குறாரு. சார் நீங்க தானே சார் அந்த படத்துல நடிச்ச ஆஹ், பேர் அவருக்கு வரல. நான் சொன்னேன் எ- எந்த ப- என்ன படம்? இல்ல இல்ல நீங்க உங்களை பாத்திருக்க பாத்திருக்க நீங்க ரகுமான் தானே ரகுமான் தானே அப்படின்னு கேட்டு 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 அந்த மாதிரி அவர் அந்த ஹோட்டல் ரீச் ஆகுற வரைக்கும் அவர் வந்து சார் அப்படி நான் நீங்க எப்போ வந்தாலும் என்ன கூப்பிடுங்க சார், நான் நோ ப்ராப்ளம் சார், நான் உங்களுக்கு அவங்க இருப்பேன் அப்படி இப்படி. அந்த அன்பு இருக்கும் பாருங்க, அது இப்ப இல்ல. நான் என்ன நினைச்சேன், அந்த அந்த ஹோட்டல் வந்து இதானோடனே அவர் என்ன சொன்ன, மீட்டருக்கு மேல நூறு ரூபாய் நானும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஒரு பைசா கூட அவர் தான் மனுஷன் வாங்கல. வேணாம் சார், வேணாம் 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 அப்படின்னு. அப்புறம் என்ன சார் எல்லாம் கூப்பிடாதீங்கோ, நான் ஒரு சின்ன பையன், நீங்க பெரியவர், வேணாம் நான் வேணாம் அப்படி, ஆ சாரி அண்ணா சார் இல்ல அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தார் அவரு. இல்ல எனக்கு அதெல்லாம் புது புதுசா இருந்தது. ஸோ அதுதான் I felt இது. அதனால தான் நான் அன்னையிலிருந்து தான் நான் அதிகமா தமிழ் படங்கள் தான் பண்றேன், மற்ற மொழியை விட தமிழ் அதிகமாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த கல்ச்சர் ஒன்று இருக்க, அது வர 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 கொஞ்சம் டிமினிஷ் ஆயிட்டு இருக்குமோ இருக்கிறதோ எனக்கு ஒரு ஃபீலிங். அதான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.